அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இங்கே சில விஷயங்களை நாம் கூர்ந்து கவனித்தால் சில பேட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதாவது நீங்கள் வரைபடமாக இருக்கட்டும், இல்லை எந்த விஷயமா இருக்கட்டும், நீங்கள் கூர்ந்து ஒன்று இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தவறு செய்பவர் ஒரு திருட்டு வேலை செய்கிறார், இல்லை ஒரு கொலை செய்கிறார் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரிகள் அவங்கள வந்துட்டு எப்போ எங்கே எப்படி அப்படின்னு பார்க்கும்போது ஒரே பேட்டர்னில் யாராச்சும் தவறு பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்க தான் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன சம்மந்தம், எப்படியெல்லாம் சம்மந்தப்படுத்தினாங்க அப்படின்ட்டு அவங்க வேற கோணத்தில் போய் அவங்கள பிடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதுபோல் இங்கே நீங்கள் வரைபடத்தில் பேட்டர்ன்ஸ் பார்த்து நீங்களாக ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் அந்த பேட்டர்ன்ஸ் ஏன் அமைந்தது, அந்த பேட்டர்ன்ஸோட வீரியம் என்ன, அந்த பேட்டர்ன்ஸ் அமையும் போது மட்டும் நீங்கள் வந்துட்டு ஒரு பத்து பேட்டர்ன் நீங்கள் கற்று வச்சிட்டிங்கன்னா அந்த பத்து பேட்டர்னும் நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லை, எந்த பேட்டர்னில் அதிகமான வெற்றி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த பேட்டர்ன் அமையும் போது மட்டும்தான் நீங்கள் வியாபாரம் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் எவ்வளவு நட்டம் ஏற்பட்டாலும் அதை மீட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ஒன்று ஒரு விஷயத்தில் வந்துட்டு நீங்கள் ஒரு பத்து ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா பத்து ஸ்ட்ராட்டஜியுமே நீங்கள் பண்ணக்கூடாது. பத்து ஸ்ட்ராட்டஜியில் உங்களுக்கு வின்னிங் ப்ராபபிலிட்டி எதில் அதிகமாக கிடைக்குது அப்படின்னு பிரிக்கணும். அப்போ அதை பிரித்து எதில் வின்னிங் ப்ராபபிலிட்டி உங்களுக்கு அதிகமாக இருக்கோ அதுலேயே தொடர்ச்சியாக பயணம் செய்ய விரும்பணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜியில் வெற்றி பண்ணிவிட்டு இன்னொரு ஸ்ட்ராட்டஜியில் லாஸ் பண்ணிடுவீங்க. அப்போ என்ன பண்ணுவோன்னா ஈவன் ஆகிடும். அப்போ வந்துட்டு லாபம் இல்லாமல் நட்டம் இல்லாமல் நீங்கள் இது பண்ண முடியாது. அப்போது எது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு, அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா தினம் தினம் நீங்கள் குறிப்பெடுத்து ஆய்வு செய்து எது உங்களுக்கு சரியாக படுகிறதோ அதனை பின்பற்ற வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவுமே ஆய்வு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஒரு சந்தையை நீங்கள் ஒன்றும் இல்லை வியாபாரம் செய்யாமல் முழு நேரம் சந்தையை மட்டும் பார்த்து உங்களுக்கு தகுந்த குறிப்பை மட்டும் ஒரு மாதம், ரெண்டு மாதம், இல்லை மூன்று மாதம் நீங்கள் எடுத்தாலே போதும், சந்தையில் என்ன நடக்குதுன்ட்டு உங்களுக்கே தெரியும். இங்கே என்ன பண்ணிடுவோன்னா நம்ம வியாபாரம் பண்ணினதுக்கப்புறம் நம்ம வியாபாரத்துக்கு தகுந்த மாதிரியே ப சந்தை நடைபெறணும்னு தான் நீங்கள் பார்ப்பீங்களே தவிர அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதனால் முதல் உங்களுக்கு நட்டம் ஏற்படுகிறது அப்படின்னா முதலில் நீங்கள் சந்தையை பார்வையாளராக மாறி, பார்வையாளராக பார்க்கறனா சும்மா பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அங்கே என்ன நடக்குது, ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஒரு முறை என்ன நடக்குது, ஐந்து நிமிடத்துக்கு ஒரு முறை, பத்து நிமிடத்துக்கு ஒரு முறை நீங்கள் பார்க்கும் விதத்தில் நீங்கள் வந்துட்டு சந்தையை குறிப்பெடுத்து பார்க்கணும். அப்போ அந்த குறிப்பெடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே நினச்சி பாருங்கள், ஒன்பது பதினைந்துலேருந்து மூணு முப்பது வரை நம்ம வந்து வியாபாரம் பண்ணலாம். அப்போது இந்த நேரத்தில் எந்தெந்த நேரத்தில், இப்போ ஒன்பது பதினைந்துலேருந்து பன்னெண்டு மணின்னு பிரிச்சுக்கோங்க, ரெண்டு மணின்னு பிரிச்சுக்கோங்க, பதினோரு மணின்னு பிரிச்சுக்கோங்க, பத்து மணின்னு பிரிச்சுக்கோங்க. பத்து பன்னெண்டு ரெண்டு, இந்த ரெண்டு டு மூன்றரை, ஒம்பதே கால் டு பத்து, இந்த மாதிரி பிரித்து எந்த காலகட்டத்தில் உங்களோட வியாபாரம் அதிகமாக லாபம் வருகிறது, நீங்கள் வியாபாரம் ஆப்ஷன் பையராக இருந்தாலும் சரி செல்லராக இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் உங்களுக்கு லாபம் வருகிறது நட்டம் ஏற்படுகிறது அப்படின்னு நீங்கள் முதல்ல பிரித்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணுங்கள். அப்போ இதை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். அடுத்தது ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் வியாபாரம் பண்ணுறீங்களா, ஏடிஎம் ஆப்ஷன்ஸ், ஐடிஎம் ஆப்ஷன்ஸ் எதை நீங்கள் வர்த்தகம் பண்ணுற போகிறீங்க? அப்போ இதையெல்லாம் நீங்கள் பிரித்து பார்த்து இந்த ஓடிஎம் ஆப்ஷன்ஸில் நீங்கள் வர்த்தகம் பண்ணும்போது லாபம் நஷ்டம் ஏற்படுகிறதா, ஏடிஎம் ஆப்ஷனில் பண்ணுறது நடக்குதா, ஐடிஎம் ஆப்ஷனில் நான் பண்ண முடியுங்க, பிரிக்கணும் எவ்வளோ. அதே போல் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே வியாபாரம் பண்ணால் எப்படி நடக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கும்போது வியாபாரம் பண்ணால் எப்படி நடக்குது. அப்போ முக்கியமாக நீங்கள் ஆப்ஷன் பையராக இருக்கிறவங்க ஒரு பொருளை பிரேக் அவுட்டில் நம்மளுக்கு வந்து அப்பர் பிரேக் அவுட் லோயர் பிரேக் அவுட்னு சொல்லுவாங்க. இந்த அப்பர் பிரேக் அவுட்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி ஏற்படுகிறது, லாபம் வந்தால் பரவாயில்ல, நஷ்டம்னா பெரிய. ஏன்னா ஒரு பொருளை ஹையில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் காத்திருந்து அது ஜீரோ ஆகிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பாக விட்டுருப்பீங்க நீங்கள். இப்போ அப்போ அனுபவ ரீதியாக நீங்கள் பார்க்கும்போது அப்போ அப்பர் பிரேக் அவுட்டில் நீங்கள் வந்து கால் ஆப்ஷனை பை பண்ணுறது உங்களுக்கு புத்திசாலித்தனமா அப்படின்னு யோசிங்க. அப்போ லோயர் பிரேக் அவுட்டில் போய் புட் ஆப்ஷன்ஸை பை பண்ணும்போது என்ன ஆகும், நீங்கள் பை பண்ணுற பொருள் ஹையில் தான் இருக்கும். அப்போ இது எத்தனை முறை உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதே நீங்கள் பின்பற்றி பாருங்கள். அப்போது நம்மளுக்கு தேவை ஆப்ஷன் பையராக இருக்கும்போது குறைந்த விலையில் பர்ச்சேஸ் பண்ணி ஹை விலையில் கொடுக்கறத புத்திசாலித்தனம். அப்போ இந்த இடங்களை நம்ம எப்படி உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை அமைக்கலாம் அப்படின்னு பல விதமாக நீங்கள் பிரித்து பார்க்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வாங்க இன்றைய காணொலிக்குள்ளே போகலாம். சந்தை பார்த்தீங்கன்னா நேற்றைய ஹை லோ, நேற்றைய வர்த்தக நாளோட ஹை லோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு முந்நூற்றி முந்நூற்றி எழுபது புள்ளிகள்னே சொல்லலாம், முந்நூற்றி எண்பது புள்ளிகள்னு சொல்லலாம். முந்நூற்றி எண்பது புள்ளிகள்னால் நூற்றி தொண்ணூறு புள்ளிகள் மையமாக அமையும். அப்போது இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டோட இரநூறு புள்ளிகளை ஆட் பண்ணோம்னா இருபத்தி இரண்டு நூற்றி முப்பது.
அப்போது இதோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து புள்ளிகளை கழிச்சிட்டா நம்மளுக்கு இருபத்தி இரண்டு நூற்றி இருபது தான் நம்மளுக்கு மையப்புள்ளியாக வருது. அப்போது இன்றைய தினம் பார்த்திங்கன்னா சந்தை நேற்றைய லோவை பிரேக் பண்ணல, நேற்றைய ஹையும் இருக்கு. அப்போ இந்த இன்னைக்கு சந்தை பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே ஹை அதையும் பிரேக் பண்ண கிடையாது, எஸ்டர்டே லோ அதையும் பிரேக் பண்ண கிடையாது, இன்பிட்வீன் அதற்கு உட்பட்டு இருக்குது. அப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம் மையப்புள்ளி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ மையப்புள்ளின்னு பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு நூற்றி இருபது. அப்போ இந்த இருபத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தொன்று வந்ததுமே நூற்றி இருபது வந்ததுமே சந்தை என்ன ஆயிற்று அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இருபத்தி ரெண்டு நூற்றி இருபதற்கு மேலே சந்தை நிலை பெற்றிருந்தால் என்ன நடந்திருக்கும், இருபத்தி ரெண்டு நூற்றி இருபதுக்கு கீழே சந்தை நிலை பெற்றிருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறதான் நீங்கள் உற்று பார்க்க வேண்டும். நீங்கள் பார்க்க வேண்டியது இதுதான். இதெல்லாம் முக்கியமாக சந்தையில் என்ன நடக்க வாய்ப்பு அப்படிங்கிறத பார்த்துருக்கணும். அதே மாதிரி தினம் தினம் நீங்கள் ஆப்ஷன் பையராக இருக்கணும்னு நினைக்காதீங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம சொல்லியிருக்கோம், வாய்ப்பு எப்போ ஆப்ஷன்ஸ் செல்லர் எங்கே லாஸை புக் பண்ணுவாங்களோ அல்லது எங்கே ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்களோ. இங்கே நினச்சி பாருங்கள், எஸ்டர்டே ஹையும் பிரேக் ஆகலை, எஸ்டர்டே லோவும் பிரேக் ஆகலை. இப்போ கால் செல்லராக இருந்தாலும் சரி, புட் செல்லராக இருந்தாலும் சரி, இங்கே லாஸ் புக் பண்ணுவாங்களா ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்களா? அப்போ இந்த ரெண்டுமே நடக்கிறதுக்கு இங்கே வாய்ப்பு குறைவு. அப்போ இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு முடிவு பையரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வருமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருந்தா இன்றைய தினம் வர்த்தகம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற நிலைப்பாடு நீங்கள் எடுத்திருப்பீங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நிஃப்டி அட்டவணை என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த மிட் பாயிண்ட் பார்த்துட்டு வரீங்க, அந்த மிட் பாயிண்ட்டு எப்படியெல்லாம் முன்னும் நம்ம இது பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப பார்க்கணும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு இருபத்தி இரண்டாயிரம் புட், இருபத்தி ரெண்டு நூறு கால், இரநூறு கால், இரநூறு சாரி மன்னிக்கவும், இருபத்தி ரெண்டாயிரம் புட், இருபத்தி ரெண்டு நூறு கால், இருபத்தி ரெண்டாயிரம் கால், இருபத்தி ரெண்டு இரநூறு கால், இருபத்தி ரெண்டு நூறு புட் கொடுத்துருக்குறாங்க. இந்த இருபத்தி ரெண்டு நூறு புட் ஐடிஎம் ஆப்ஷனாகவே இருக்குது. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டியது. அடுத்து இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம், இருபதனாயிரத்தி ஐம்பது, அப்புறம் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு, இருபத்தொன்று எட்நூறு. அப்போ இருபத்தி ஒன்று எட்நூறு டு இருபத்தி ரெண்டு முந்நூறு ஒரு லாங் ஸ்ட்ராங்கல் இருக்கிறதா நம்மளுக்கு தெரிய வருகிறது. இருபத்தொன்று எட்நூறுலேருந்து இருபத்தி ரெண்டு முந்நூறு. அப்போ இதுக்கு இதுக்கு தொலைவு ஒரு ஐநூறு புள்ளி. அப்போ இரநூத்தி ஐம்பது புள்ளிகள்னா இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது நம்மளுக்கு முக்கியம். இன்றைய தினம் ஸ்பாட் அங்கே தான் முடிஞ்சிருக்கு. அப்போது நம்மளுக்கு இந்த இடங்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். இதில் பாருங்கள், ரொம்ப முக்கியமானது நம்மளுக்கு இன்னைக்கு நேற்று இருபத்தி இரண்டாயிரத்தில் தான் முடிஞ்சு அதே இருபத்தி ரெண்டாயிரம் தான். இப்போ நேற்று நினச்சி பாருங்கள், நேற்று இறுதியில் சந்தை மிகப்பெரிய வீழ்ச்சின்ட்டு புட் ஆப்ஷன்ஸை வர்த்தகம் பண்ணவங்களுக்கு எல்லாமே இன்றைய தினம் ப்ரீவியஸ் க்ளோஸிலிருந்து மேலேயே போகல, பெருசாக மேலே போகல, தொண்ணூத்தொரு ரூபா மட்டும் கீழே வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது சதவீத வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்போது இது எந்த எதிர்பார்ப்பில் நீங்கள் வச்சுருப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும்.
முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போ இருபத்தி இரண்டாயிரம் கால் புட்டை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் அதோட எல்லைகளை பாருங்கள். இப்போ இருபத்தி இரண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் புட்டோட ஹை நூற்றி அறுபத்தொம்போது ரூபா. அப்போ இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி ஒன்று. அதே மாதிரி நம்மளுக்கு அடுத்தது இருபத்தி இரண்டாயிரம் கால் இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபா நம்மளுக்கு ஹையாக வச்சுருக்காங்க. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு. இந்த ரெண்டுக்குள்ள ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி மூணு நூற்றி அறுபத்தி ஒம்பது. ஏன்னா இவங்களோட ஹை தான் நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்ஸாக இருக்கும். மார்க்கெட்டுக்கு இது சப்போர்ட்டாக இருக்கும், இது வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஏன்னா கால் ஆப்ஷன்ஸோட ஹை அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இது வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும், அதை உற்று நோக்குங்கள். அப்போ பன்னெண்டு பதிமூணு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அப்போ டிவைட் பை டூ அப்படின்னு போட்டால் இரநூத்தி பதினாறு புள்ளிகள். அப்போ இரநூத்தி பதினாறு புள்ளிகளை நம்ம இங்கே ஆட் பண்ணோம்னா இருபத்தி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருபத்தி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அப்போது சந்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தோட ரெண்டு எல்லைக்கு நடுவில் இதனான மையப்புள்ளி. ஏன்னா இது வந்து ரெண்டு பேர்த்தோட ஹை அப்படிங்கிறது. இப்போ இருபத்தி இரண்டாயிரம் கால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, இருபத்தி ரெண்டாயிரம் கால் எக்ஸ்பைரி எப்போ இந்த இரநூத்தி அறுபத்தி மூணை கடக்கவில்லை எனில் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணை தாண்டாது. அப்போது இருபத்தி ரெண்டாயிரம் கால் இரநூத்தி அறுபத்தி மூணை தாண்டுகிறதா இல்லையா அப்படிங்கிறது முக்கியம். அப்போ இவங்க இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு இந்த நூற்றி எழுபது அப்படிங்கிறத வச்சுக்கிட்டா நீங்கள் நினச்சி பாருங்க, இருபத்தி இரண்டாயிரம் சாரி இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி முப்பது. அப்போ இது நூற்றி எழுபது ரூபாய்க்கு மேலே இந்த எக்ஸ்பைரி தான் நீங்கள் கணக்கு வைக்கணும். அப்போ எக்ஸ்பைரி எப்போ இது நூற்றி எழுபது ரூபாய் இருக்கும்னா மார்க்கெட் என்ன பண்ணணும், இருபத்தொன்று எட்நூற்றி முப்பதுக்கு கீழே இருந்தால் தான் இது முடியும். அப்போ இதனுடைய வாய்ப்பை தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ இது நூற்றி எழுபதுக்கு மே மேலே போயிட்டு திருப்பி கீழே வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா, அப்போது இந்த நூற்றி எழுபதுக்கு மேலே நிலை பெற்றாலே அப்போது சந்தை இருபத்தொன்று எட்நூற்றி முப்பது வந்து தான் ஆகணும் அப்படிங்கிறதான் விதி அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கணும். நிலை பெற்றால் அதுக்கப்புறம் கீழேயே வரலைன்னா அப்போ வந்து இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இதுக்கு இப்போ இவங்க நூற்றி எழுபதே தாண்டலைன்னா நீங்கள் நினச்சிக்கோங்க மார்க்கெட் இருபத்தொன்று எட்நூற்றி முப்பதுக்கு கீழே போகிறக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போது இருபத்தி ரெண்டாயிரம் புட் நூற்றி எழுபது ரூபாயை கடக்கவே இல்லை அப்படின்னா இருபத்தொன்று எட்நூற்றி முப்பது கீழே மார்க்கெட் போகவே போகாது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அப்போ அதே மாதிரி இருபத்தி ரெண்டாயிரம் கால் இரநூத்தி அறுபத்தி மூணுக்கு மேலே போகலை அப்படின்னா கண்டிப்பாக இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு மார்க்கெட் தாண்டறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த கட்டுப்பாட்டு எல்லை இருபத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு எடுத்துருக்குறோம். அப்போ இதை இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு மாற்றுங்க. அப்படியே மாற்ற மாற்றம் என்ன ஆகும்னா உங்களுக்கு எல்லைகள் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது புட்டு நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா ஹைனா அப்போ இருபத்தொன்று எட்நூற்றி ஐம்பது. இவங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது இரநூத்தி முப்பது ரூபானா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது. இந்த எல்லை நம்மளுக்கு கிடைச்சாச்சு. அடுத்து இருபத்தி ரெண்டு நூறு இதே மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சந்தையோட எல்லைகளை எளிதாக தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ரெண்டு நூறு ஹை, நூறோட காலோட ஹை இரநூறுவா அப்படின்னா இருபத்தி ஒன்று, இது கால் ஆப்ஷன். அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூறு, இவங்க இரநூத்தி பத்தொம்போது ரூபா. அப்போ இருபத்தி ஒன்று எட்நூற்றி எண்பது. அப்போ இதை எல்லைகளை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் வந்து எல்லைகளை எடுத்து எடுத்து நீங்கள் ஒரே ஸ்ட்ரைக்கை மட்டும் வச்சுட்டு இது நடக்குது நடக்கலைன்னு பார்க்கக்கூடாது. அப்போ சந்தையில் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கு அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இருபத்தி ஒன்று எட்நூறுலேருந்து இருபத்தி ரெண்டு ஐநூறு வரை இருக்கக்கூடியது, இல்லைன்னு இருபத்தி ரெண்டு நானூறு எப்படியும் வச்சுக்கோங்க இல்லையா, இருபத்தி ஒன்று ஐநூறுலேருந்து இருபத்தி ரெண்டு ஐநூறு வரை இருக்கிற எல்லா கால் புட்டுக்கும் இந்த மாதிரி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை எடுத்து நீங்கள் பாருங்கள். அப்போ ஹை பேஸ்லேயும் எடுங்க, க்ளோசிங் பேஸ்லேயும் எடுங்க. இது எடுத்து யாரெல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு சந்தையோட எல்லைகளை பார்க்குறீங்களா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிதாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆப்ஷன் செயினில் போய் இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி பதினொன்று பதினாலு, கால் சைடு குறைவாகவும் புட் சைடு அதிகம் இருக்குது. அப்போ இன்பேலன்ஸ் ஆகிருக்கு. அப்போ இந்த இம்பேலன்ஸ் ஆகும்போது சந்தையோட தாக்கத்தை ஏற்படுத்தணும். அப்போ இம்ப்ளைடு வாலிட்டி புட் சைடு அதிகரிச்சிருக்கு அப்படின்னா உடனே இறங்கும் அப்படின்னு இல்லை, அதே மாதிரி ஏறும்னு பொருள் இல்லை. இது சந்தையோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த பிரேக் அவுட்டுக்கு தகுந்த மாதிரியும் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி படியும் உங்களுக்கு இம்பேக்ட் பண்ணும். அதே மாதிரி குறைவாக இருக்கிறனால இது இறங்கதான் செய்யும் ஏறதான் செய்யும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இதுவும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த பிரேக் அவுட்டோட ஸ்ட்ராட்டஜிக்கும் அதே மாதிரி ஓப்பன் ஸ்ட்ராட்டஜிக்கும் இவங்க சூழ்நிலை மாற்றங்கள் ஏற்படும். அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களை பார்க்கணும். உடனே இவங்க அதிகமாக இருந்தால் இப்படித்தான் நடக்கும், குறைவாக இருந்தால் இப்படித்தான் நடக்கும்ட்டு நீங்களே முடிவெடுத்துட வேண்டாம். சூழ்நிலை நாளை சூழ்நிலை நாளைன்னு நாளை வர்த்தகம் இல்லை அப்படின்னு நினைக்கணும்னா அடுத்த வர்த்தகம் எப்போவுமே அடுத்த வர்த்தகம் தான் நம்ம நாளை வர்த்தகம் சொல்லுவோம். ட்ரேடிங் டேஸோடமே இப்போ பண்ணுங்கள், நீங்கள் லீவ் ஹாலிடேவை கனெக்ட் பண்ணாதீங்க. அப்போ இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பாருங்கள், இது இம்பேலன்ஸ்டாக இருக்குது. இப்போ இம்பேலன்ஸ்டாக இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு பக்கம் தாக்கம் ஏற்பட அதிகமான வாய்ப்பாக இருக்கும். சந்தையை உற்று கவனிங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.